தமிழர்களின் இரு தாயகங்கள். தமிழர்களுக்கு ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இரண்டு பூர்வீகத் தாயகங்கள் உண்டு. ஒன்று தமிழகம், மற்றொன்று தமிழீழம். மிளகாய் அறிமுகமும் போர்த்துகேயரின் வருகையும். முதல் தமிழர் காலனி மன்னார் வளைகுடாவின் முத்துக்குளித்தல் வணிகத்தை கைப்பற்ற 1501 அளவில் ஊர்காவல்துறை, நெடுந்தீவு, மன்னார் ஆகிய தீவுகளை போர்த்துகேயர் பிடித்தனர். இதுவே தமிழர்களின் நிலத்தில் அமைந்த முதல் ஐரோப்பிய காலனி ஆகும். ஈழத்தின் 450 ஆண்டுகால காலனித்துவ வரலாறு ஒரு கரிப்புரட்சி. இலங்கை தீவில் தமிழீழம் போர்த்துக்கேயர், பின்னர் டச்சுக்காரர்களின் கீழ் சுமார் 300 ஆண்டுகள் இருந்தது. தென் இலங்கை தனியாக ஆளப்பட்டது. 1796ஆம் ஆண்டில் பிரிட்டிஷ் மகுடாட்சி கிரவுன் ரூல் ஆரம்பித்தது. கரியின் பரிணாமம். ஈழத்தில் மிளகாய், தென் அமெரிக்க காய்கறிகள், பேக்கரி முறைமை அறிமுகமாகி கறி ஒரு புதிய பரிணாமத்தை அடைந்தது. மிளகுக்கு பதில் ஈழத்தமிழர்கள் மிளகாயை பயன்படுத்தத் தொடங்கினர். ஊர்காவற்துறையில் உலகின் முதலாவது தமிழ் போர்த்துக்கேய கரித்தூள் உருவானது. பிரிட்டனில் இன்றுள்ள கறி பெரும்பாலும் இந்த மிளகு அடிப்படை கொண்ட தமிழரின் அம்மியில் அரைக்கும் கறி பேஸ்ட் பண்டைய முறையே. ஆனால் அந்த நவீன கறி வளர்ச்சி பிரிட்டனை வந்து சேரவில்லை. இதுவே இன்றைய கறி நெருக்கடியின் சாராம்சம். முழுமையான விவரங்களுடன் கூடிய வீடியோவை பார்க்க கீழே உள்ள இணைப்பை லிங்க் அழுத்தவும்.